ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் போட்டுருந்தோம். அதில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நம்ம வந்து போட்டுட்ருக்கோங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பொறுத்தவரை நம்ம ஏழு ஐந்து முடிச்சிட்டோம் டென்த்து புக்கில். அதுக்கான திருப்புதலும் அதுக்கான பிடிஎஃப் தான் இந்த வீடியோ நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. ஸோ அப்படியே நம்ம ஃபிஃப்த் இயர்ல ஒரு ரிவிஷன் வேகமாக நம்ம வந்து பார்த்துருவோம். நான் ஏற்கனவே சொன்னதான், நீங்கள் இந்த வீடியோவை காதால கேட்டாலே போதும், நீங்கள் வந்து ஃபிஃப்த் இயர்ல ரிவிஷன் பண்ண ஒரு ஃபீல் இருக்கும். எக்ஸாமில் கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இது ரிவிஷன் அப்படின்றதுனால நம்ம வந்து வேகமாக தான் நம்ம வந்து போகிறா போல இருக்கும். ஸோ நம்ம நாலு ஆப்ஷன்ஸ் நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறப்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். இப்போ நான் வந்து டேரெக்டாக ஆன்சர் மட்டும் சொல்லிட்டு போகிற போல இருக்கும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து ஃபுல்லாக பார்க்க முடியும். ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என கூறியவர். ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? மணவை முஸ்தபா. சீதாங்க இதுக்கான ஆன்சர். மணவை முஸ்தபா தான் வந்து அதை சொல்லியிருப்பாரு. அடுத்து உலக நாகரிக உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும் என கூறியவர். ஸோ உலக பொருளாதார மேம்பாட்டிற்கும் சரி நாகரிக வளர்ச்சிக்கும் சரி இந்த மொழிபெயர்ப்புன்றது வந்து ஒரு முக்கிய காரணமாக அமையும் என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? மூக்கு ஜெகநாதர். மூக்கு ஜெகநாதர் அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் எதில் குறிப்பிட்டுள்ளார்? ஸோ மொழி பார்த்து மொழிபெயர் மொழிபெயர்த்தல் அப்படின்ற தொடர் வந்து தொல்காப்பியர் தொல்காப்பியத்துல மரபியல், எதுலங்க மரபியல் அப்படின்ற அதுல அதுலதான் வந்து குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா? மரபியல்ல தான் என்ன பண்ணியிருப்பாரு, குறிப்பிட்டிருப்பாரு. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என சங்க காலத்திலேயே மொழிபெயர்ப்பை பற்றி கூறுகிறது. மாபாரதம் சங்கம் வைத்தும் மதுராபுரி என மொழிபெயர்ப்பை பற்றி கூறுவது. சூப்பர், எதுங்க? சின்னமனூர் செப்பேடு. எதுங்க? சின்னமனூர் செப்பேடு தான் வந்து சொல்லுது. பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ரவீந்திரநாத் தாகூருக்கு எந்த நூலுக்கு நோபல் பரிசு கிடைத்தது? ஸோ ரவீந்திரநாத் தாகூருக்கு எந்த நூலுக்கு நோபல் பரிசு கிடைத்தது? சூப்பர், எந்த நூலுக்குங்க? கீதாஞ்சலி. கீதாஞ்சலி அப்படின்ற நூலுக்கு தான் வந்து நோபல் பரிசு வந்து கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ எந்த ஆண்டு அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கரெக்டா சொல்றீங்கன்னு பார்க்கலாம். தமிழுக்கு உரிய நூலாக இருந்த திருக்குறள் உலக மொழிகளுக்குரியதாக மாற காரணம். ஸோ தமிழுக்கு மட்டுமே உரிய நூலாக இருந்த திருக்குறள் வந்து இப்போ உலக மொழிக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பொதுவான நூலாக மாற காரணம் என்னதுங்க? சூப்பர், மொழிபெயர்ப்பு. எல்லாம் எல்லா மொழியிலும் மொழிபெயர்த்ததால் தான் இப்போ உலக அளவில் வந்து அந்த நூல் வந்து படிக்கப்படுது. ஒரு நாட்டின் டேஷ் எண்ணிக்கை கொண்டு அந்நாட்டின் பண்பாட்டையும் அறிவையும் மதிப்பிடுவார்கள். ஒரு நாட்டோட மொழிபெயர்த்த நூல்களோட எண்ணிக்கையை கொண்டு, ஒரு நாட்டுல எத்தனை மொழிபெயர்ப்பு நூல்கள் இருக்கின்ற எண்ணிக்கையை கொண்டு தான் என்ன பண்ணுவாங்க, அந்த நாட்டோட பண்பாட்டையும் அறிவையும் வந்து என்ன பண்ணுவாங்க, மதிப்பிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ மொழிபெயர்ப்பு நூல்களின் எண்ணிக்கை டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர்.
அடுத்து ராகுல் சங்குர்தித்யன் ராகுல் சங்குர்தித்யன் அவரின் வால்காவிலிருந்து கங்கை வரை எனும் நூல் கணமுத்தையா தமிழில் மொழிபெயர்த்த ஆண்டு. சோ ராகுல் சங்கராத்தியன் அப்படின்றவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல சோ மத்திய சிறையில இருக்கிறப்போ வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படின்ற ஒரு நூலை இந்தி மொழியில் எழுதியிருப்பாரு. அதை கணமுத்தையா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது எப்பங்க நைன்டீன் ஃபார்ட்டி நைன் பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வந்து மொழிபெயர்த்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறை பொறுத்தவரையிலும் என் ஸ்ரீதர் அப்படின்றவங்க மொழிபெயர்த்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தா யுமா வாசிக்கு மொழிபெயர்த்திருப்பாங்க. அடுத்து ஜெர்மனியில் ஓராண்டில் பிற மொழிகளிலிருந்து எத்தனை நூல்கள் வரை மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன? ஜெர்மனில ஓர் ஆண்டுல பிற மொழிகளிலிருந்து எத்தனை நூல்கள் வந்து மொழிபெயர்க்கப்படுது சராசரியா? சூப்பர், ஐயாயிரம் நூல்கள். எத்தனைங்க? ஐயாயிரம் நூல்கள் வந்து மொழிபெயர்க்கப்படுது. அப்போ டி தான் அதுக்கான ஆன்சர். கருத்து பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பை டேஷ் என்று குறிப்பிடுவர். ஸோ மொழிபெயர்ப்பு வந்து பார்த்தோன்னா கருத்து, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் வேற ஒரு நாட்டுக்கும், இந்த மா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வேற ஒரு மாநிலத்துக்கும் வந்து அந்த கருத்து பகிர்வை தருவதால் இந்த மொழிபெயர்ப்பு என்னன்னு சொல்லுவாங்களாம், பயன்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. மொழிபெயர்ப்பு வந்து எப்படி சொல்றாங்க? பயன்கலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து செய்யுளையே தாம் வெளியீட்டு வடிவமாக கொண்டிருந்த மொழி எது? சோ செய்யுளியே தன்னுடைய வெளியீட்டு வடிவமாக கொண்டிருந்த மொழி எது? சூப்பர், எந்த மொழிங்க? நம்மளோட தமிழ் மொழி தான். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து ஏ, தமிழ் மொழி. அடுத்து காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும் என குறிப்பிட்டவர் யார்? காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்ந்திடல் வேண்டும் என குறிப்பிட்டவர் யாருங்க? சூப்பர், குலோத்துங்க சோழன். யாருங்க? குலோத்துங்கன். சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து டேஸ் தேசிய புத்தக நிறுவனமும் பல மொழிகளிலிருந்து நல்ல படைப்புகளை எல்லா இந்திய மொழிகளிலும் மொழிபெயர்த்துள்ளன. சோ தேசிய புத்தக நிறுவனமும் வேற எந்த நிறுவனமும் சேர்ந்து நல்ல நல்ல படைப்புகளை வந்து இந்திய மொழிகள் வந்து மொழிபெயர்க்கிறாங்க அப்படின்னா சாகித்ய அகாதமி நிறுவனம். எந்த நிறுவனங்க? சாகித்ய அகாதமி நிறுவனமும் தேசிய புத்தக நிறுவனம் சேர்ந்து என்ன பண்றாங்க? பல மொழிகள் வந்து மொழிபெயர்க்கிறாங்க. அப்ப பீதா வந்து இதுக்கான ஆன்சர். சென்றிடுவீர் எட்டு திக்கும், என்னதுங்க? சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என பாடியவர் யார்? சூப்பர், யாருங்க? பாரதி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். சோ பாரதி தான் வந்து இதை பாடிடுவார் பாடியிருப்பாரு. அடுத்து தேமதுரசை தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என பாடியவர் யார்? தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என பாடியவர் யாருங்க? சூப்பர், பாரதி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். சோ பாரதியார் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு? இதை பாடியிருப்பாரு.
அடுத்து, எந்த நாட்டின் தேசிய நூற்கூடத்தில் ஏறக்குறைய ஆயிரம் பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் உள? ஸோ எந்த நாட்டோட தேசிய நூலகத்துல ஆயிரம் வந்து தமிழ் கைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் இருக்கின்றன அப்படின்னு எதுங்க? பிரான்ஸ். ஓகேங்களா? டி தான் இதுக்கான ஆன்சர். பிரான்ஸோட தேசிய நூற்கூடத்தில் தான் வந்து காணப்படுது. பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் உள்ள தமிழ் நூல்களுடன் தொடர்பற்றது எது? ஸோ பிரான்ஸ் தேசிய நூலகத்துல மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம் இருக்கு, புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆனா தனிநாயகம் அடிகள் பிள்ளை தமிழ் வந்து இல்லை. அப்ப இதுல பொருந்தாது வந்து இதுதான். ஆனா இந்த தகவல் யார் சொல்லியிருப்பாரு? தனிநாயகம் அடிகள் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து, டேஷ் வழியே அரசு செல்லும் என்கிறது சங்க இலக்கியம். ஸோ எதன் வழியே வந்து ஒரு அரசே செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சங்க வழி சொல்லு சங்க இலக்கியம் சொல்லுது அப்படின்னா கற்றவர் வழியே அரசு செல்லும். ஓகேங்களா? எதுங்க? கற்றவர் வழியே தான் என்ன பண்ணும்? அரசே வழி நடத்தி செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருக்கோம் சங்க இலக்கியம் சொல்கிறது. அப்ப சீதா அதுக்கான ஆன்சர். தோண்டும் அளவிற்கு தோண்டும் அளவிற்கு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? திருக்குறள். சோ திருக்குறள் தான் வந்து இதை சொல்லுதுங்க. சோ எந்த அளவுக்கு தோண்ட தோண்ட நீர் சுரக்குதோ அதே போல படிக்க படிக்க தான் அறிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எது சொல்லுதுங்க? திருக்குறள் தான் வந்து சொல்லுது. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உயிருக்கு அரிய துணையாய் இன்பம் சேர்ப்பது கல்வியே என கூறும் நூல் எது? சோ உயிருக்கு அரிய துணையாய் இன்பம் சேர்ப்பது கல்விதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எதுங்க? சூப்பர். நீதி வெண்பால யார் சொல்லியிருப்பாரு? செய்குதம்பி பாவலர் தான் வந்து சொல்லியிருப்பாரு நீதி வெண்பால. ஒருவரது புலமையும் நினைவாற்றலையும் நுண்ணறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் டேஷ் செயல்களை குறிப்பது சதாவதானம். எத்தனை செயல்களை குறிக்கக்கூடியதா இருக்கும்? நூறு செயல்களை குறிக்கக்கூடியதா இருக்கும். அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். ஒரே நேரத்துல நூறு செயல்கள் ஒருத்தர் செய்தார்னா அதான் சதாவதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பாருங்க, கூற்றை கவனி. மூன்று கூற்றுகள் இருக்கு. சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கியவர் செய்குதம்பி பாவலர். ஆமாங்க, கூற்று கரெக்ட் தான். இவர் இடலாக்குடி என்னும் ஊரில் பிறந்தவர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடலாக்குடி அப்படின்ற ஊர்ல பிறக்கிறாரு. இதுவும் கரெக்ட் தான். திருக்குறளுக்கு உரை எழுதி உள்ளார். தவறுங்க. எதுக்கு உரை எழுதியிருப்பாரு? சீரா புராணத்துக்கு உரை எழுதி உள்ளார். ஓகேங்களா? அப்போ ஒன்னு ரெண்டு மட்டும்தான் சரி. மூன்றாவது கூற்று இங்க தவறா இருக்கிறதுனால ஏதா அதுக்கான ஆன்சர் சீரா புராணத்துக்கு உரை எழுதி உள்ளார். எத்தனை வயதிலேயே செய்யுளீற்றும் திறன் பெற்றிருந்தார் செய்குதம்பி பாவலர்? சோ செய்குதம்பி பாவலர் வந்து தன்னுடைய பதினைந்து வயதிலேயே என்ன பண்றாருங்க? செய்யுளீற்றும் திறமை பெற்றவரா இருந்தாரு. அப்ப பதினைந்து எங்க இருக்கு பாருங்க? ஏழு இருக்கு பாருங்க. ஏதா அதுக்கான ஆன்சர் பதினைந்து. செய்குதம்பி பாவலர் விக்டோரியா அரங்கில் சதாவதானி பட்டம் பெற்ற ஆண்டு. சோ செய்குதம்பி பாவலர் வந்து பாத்தீங்கன்னா விக்டோரியா அரங்கில சதாவதானி அப்படின்ற பட்டத்தை வந்து பெற்ற ஆண்டு எது? சூப்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்துல தான் வந்து என்ன பண்றாருங்க, இவர் வந்து சதாவதானி அப்படின்ற பட்டத்தை வந்து விக்டோரியா அரங்கத்துல வந்து பெற்றிருப்பாரு. செய்குதம்பி பாவலரின் மணிமண்டபம் எங்குள்ளது? சோ செய்குதம்பி பாவலரோட மணிமண்டபம் அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடலாக்குடி அப்படின்ற இடத்துல தான் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர், இடலாக்குடி. கபிலரின் நண்பரான இடைக்காடனாரை அவமதித்த மன்னன் யார்? சோ பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த குலேச பாண்டியன். யாருங்க? குலேச பாண்டியன் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு? அந்த இடைக்காடனாரை வந்து அவமதிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப குலேச பாண்டியன்.
இடைக்காடனாரின் மனம் பொருந்தியதை கண்டு இறைவன் கடம்பவன கோயிலை நீங்கி எங்கு சென்றார்? ஆமாங்க, இந்த இடைக்காடனார் என்ன பண்ணிருப்பார், போயிருப்பாரு. அவர் வாசித்த அந்த கவிதையை அவர் கண்டுக்காம அசிங்கப்படுத்திருப்பாரு அந்த குலேச பாண்டியன். அதனால இடைக்காடனார் போய் என்ன பண்ணிருப்பாரு, அங்க இருக்கக்கூடிய கடம்பவன கோயிலுக்கிட்ட இருக்கக்கூடிய இறைவன் கிட்ட போய் முறையிட்டிருப்பாரு. அவர் அங்கிருந்து நீங்க எங்க போயிருப்பாரு, வட திரு ஆலவாய். எங்கங்க? வட திரு ஆலவாயில போய் தங்கிட்டு இருப்பாரு. அப்ப ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் உள்ள தமிழ் நூல்களுடன் தொடர்பற்றது எது? சரி, நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வந்து பார்த்துட்டோம். ஓகே சார், ஓ திருப்பி அதே கொஸ்டினை போட்டுட்டு இருக்கேன். ஓகே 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 இது நான் உங்களுக்கு பிடிஎஃபாக போடுறப்ப இதை நான் கட் பண்ணி போட்டுறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொருந்தா இணை எது? கேண்மைனான். கேண்மைனான் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நட்பினான். கேண்மைனான் என்னதுங்க? நட்பினான். கேண்மைனான் அப்படின்னா வந்து நட்பினான், கரெக்ட் தான். முனிவு, முனிவு அப்படின்னா வந்து சினம், கரெக்ட் தான். தார்னா மாலை, அதுவும் கரெக்ட் தான். அகத்து உவகை, அகத்து உவகைனா என்னது? உவகைனாலே மகிழ்ச்சி. அப்ப மன மகிழ்ச்சின்னு வரணும். அப்ப டி தான் தவறா இருக்கு. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தமர், தமர்னா வந்து உறவினர். ஆமாங்க, கரெக்ட் தான். நீபவனம், நீபவனம் அப்படின்னா கடம்பவனம், இதுவும் கரெக்ட் தான். மீனவன், மீனவன் அப்படின்னா யாருங்க? சோழ மன்னன், தவறுங்க. ஓகேங்களா? யார் வரணும்? பாண்டிய மன்னன். பாண்டிய மன்னன் தான் வந்து மீனவன் அழைக்கப்படக்கூடியது. அப்ப சீதா அங்க தவறா இருக்கு. சீதா இதுக்கான ஆன்சர். என்னன்னா அசை சொல் கரெக்ட் தான். அடுத்து சாமரை என்பது டேஷ். சாமரை, சாமரை அப்படின்னா என்னதுங்க? சோ கவரிமான், கவரிமானை தான் வந்து சாமரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கவரிமான் முடியில் செய்த ஒரு விசிறியாகிய அரசு சின்னம். ஓகேங்களா? கவரிமானோட அந்த முடியில் செய்த விசிறியாகிய அரசு அரசு சின்னம் தான் எப்படி அழைக்கப்படுது? சாமரை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. பாண்டியனுக்குரிய பூ எது? பாண்டியனுக்குரிய பூ எது? சூப்பர். பாண்டியனுக்குரிய பூ எதுங்க? வேப்பம்பூ தான் வந்து பாண்டியனுக்குரிய பூ. ஓகேங்களா? கேள்வி நான் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? சோ கேள்வி நான் அப்படின்றதோட அந்த இலக்கண குறிப்பு யாது? சூப்பர், யாதுங்க? வினையால் அணையும் பெயர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். வினையால் அணையும் பெயர் தான் வந்து கேள்வி நான் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு. தனிந்து, தனி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ கூட்டல் தூ, இந்த பகுபத உறுப்பினத்தில் தவறானது எது? ஸோ இங்க பார்க்கலாம் பாருங்க. தனினா பகுதி கரெக்ட் தான், இத்து இறந்த கால விடுநிலை கரெக்ட் தான், ஆ அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சாரியை, இதுவும் கரெக்ட் தான், தூ அப்படின்றது வினையச்ச விகுதி தவறுங்க, படற்கை வினைமுற்று விகுதி. ஸோ இந்த பகுபத உருப்படியத்துல வந்து கண்டிப்பா ஒரு கேள்வி இருக்குதுங்க. ஒரு டூ மார்க்ல வரலாம், அப்படின்னா ஒன் மார்க்ல வரலாம். ஸோ அப்போ படற்கை வினைமுற்று விகுதின்னு வரணும் தூ அப்படின்றது. அப்ப இங்க வந்து இதுதான் வந்து தவறா இருக்கு. ஓகேங்களா? அடுத்து சொல்லேர் எழுவனுக்கு கவரி வீசிய வில்லேர் எழுவன், இதில் அடிகோடிட்ட சொல் குறிப்பது யாது? ஓகேங்களா? சரிங்க, அடிகோடாம விட்டுட்டு இருக்க. ஓகேங்களா? சோ அடிகோடாம விட்டுட்டு இருக்க. சொல்லேர் எழுவனுக்கு கவரி வீசிய வில்லேர் எழுவன். சூப்பர், வில்லேர் எழுவன் இங்கதான் அடிகோடிட்டு இருக்கணும்.
சூப்பர். வில்லேறு எழுவன் யாருங்க? தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை தான் வந்து பாத்தீங்கன்னா வில்லேறு எழுவன். ஓகேங்களா? மோசிகீரனார் தான் அந்த சொல்லேறு எழுவன். மாசர வசித்த வார்ப்புரு வல்பின் என எனும் வரி இடம்பெறும் நூல் எது? மாசர வசித்த வல்புரு வல்பின் அப்படின்னு சொல்ற நூல் வரி வந்து எதில் இடம்பெறுது? புறநானூறுல தான் இடம்பெறுது. அப்ப பீதா வந்து இதுக்கான ஆன்சர். கூற்றை கவனி. திருவிளையாடல் புராணம் சார்ந்த மூன்று கூற்றுகள் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதனை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். ஆமா, கரெக்ட் தான். இவர் திருமறைக்காடு, அதாவது வேதாரண்யத்தில் பிறந்தார். திருமறைக்காடு அப்படின்ற வேதாரண்யத்தில் பிறந்திருப்பார். கரெக்ட் தான். இவர் பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இதுவும் கரெக்ட் தாங்க. அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. பரஞ்சோதி முனிவரின் நூல்களில் பொருந்தாதது எது? பாருங்க, பரஞ்சோதி முனிவரோட நூல்களில் எது பொருந்தாம இருக்கு? வேதாரண்ய புராணம், ஆமா அவருடைய தான். திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா அவருடைய தான். மதுரை பதிற்று பத்தந்தாதி, இதுவும் பரஞ்சோதி முனிவருடைய தான். ஆனா கந்தர் கலிவெண்பா வந்து பொருந்தாது. இது வந்து குமரகுருபரருடைய நூல். அப்ப டி தான் வந்து இங்க பொருந்தாம இருக்கு. திருவிளையாடல் புராணம் எத்தனை காண்டம் எத்தனை படலங்களை கொண்டது? திருவிளையாடல் புராணம் புராணம் வந்து பாத்தீங்கன்னா மூன்று காண்டம். மதுரை காண்டம், கூடல் காண்டம், திரு ஆலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காண்டங்களை கொண்டதுங்க. ஓகேங்களா? அப்போ மூன்று காண்டம் அறுபத்தி நான்கு படலங்களை கொண்டது. ஓகேங்களா? மூன்று காண்டம் அறுபத்தி நாலு படலம். டில இருக்கு பாருங்க, டி தான் இதுக்கான ஆன்சர். உலகமெங்கும் மூலை முடுக்குகளில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களில் ஒரே குரலாக இருந்தவர் யார்? சூப்பர். யாருங்க? மேரி மெக்லியூட் பேத்யூன். யாருங்க? மேரி மெக்லியூட் பேத்யூன் அப்படின்றவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு குரலா இருந்திருப்பாங்க. மேரி மெக்லியூட் பேத்யூன் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என நூலாக படை படைத்தவர் யார்? சோ உனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு நூலாக படைத்தவர் யார்? யாருங்க? கமலாலயன். ஏதா இதுக்கான ஆன்சர். அந்த மேரி மேக்லியூட் பேத்யூனோட வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு நூலா வந்து படைத்தவர் யாருன்னா கமலாலயன் தான் வந்து படைச்சிருப்பாரு. கமலாலயனின் இயற்பெயர் யாது? கமலாலயனோட இயற்பெயர் என்னதுங்க? வே குணசேகரன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். வே குணசேகரன் அப்படின்றதா வந்து பாத்தீங்கன்னா இந்த இவரோட இயற்பெயர். இவர் வந்து வயது வந்தோர் கல்வி திட்டத்தோட ஒருங்கிணைப்பாளராக இருந்திருப்பார். நம்ம சைக்காலஜில படிச்சிருப்போம் வயது வந்தோர் கல்வி திட்டம். அந்த வயது வந்தோர் கல்வி திட்டத்தோட ஒருங்கிணைப்பாளராக வந்து யார் இருந்திருப்பார்? கமலாலயன் இருந்திருப்பாரு. அவரோட இயற்பெயர் வே குணசேகரன். கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை என ஐங்குறு நூறு எந்த மாவட்டத்தை குறிப்பிடுகிறது? கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொற்கையை தான் வந்து குறிக்குதுங்க. ஓகேங்களா? அப்ப கொற்கை அப்படின்றது தூத்துக்குடி மாவட்டம். அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். கல்விக்கண் திறந்தவர்களுக்கிடையே கைவிடப்பட்ட பெண்களுக்காக உழைத்த தமிழகத்தின் முதல் பெண் யார்? தமிழகத்தோட முதல் பெண் மருத்துவர்னு சொல்லலாம். குறிப்பிட்டு யாருங்க? முத்துலட்சுமி அம்மையார். அப்ப ஏதா இதுக்கான ஆன்சர். தமிழகத்தோட முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார்.
அடுத்த கொஸ்டின், வினா ஆறு வகைப்படும் என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? வினா ஆறு வகைப்படும். அறிவினா, அறியா வினா, அரிய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படின்னு சொல்லிட்டு வினா ஆறு வகைப்படும் அப்படின்னு சொன்னது யாருங்க? நன்னூலார். பி தான் இதுக்கான ஆன்சர், நன்னூலார். பொருந்தா இணை எது? மாணவரிடம் ஆசிரியர் கேட்பது அறிவினா. ஆமாங்க, கரெக்ட் தான். ஏன்னா அவருக்கு தெரிஞ்ச பதில கேட்கிறாரு, ஆனா அறிவினா. ஆசிரியரிடம் மாணவர் கேட்பது வந்து அறியா வினா. ஏன்னா அவனுக்கு பதில் தெரியாம கேட்கறான், அதனால அறியா வினா. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கா என கேட்பது வந்து கொழல் வினா. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா கொழல் வினா. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். நீ கடைக்கு செல்கிறாயா என கேட்பது ஏவல் வினா. நீ கடைக்கு செல்கிறாயா அப்படின்னு கேட்பது வந்து பார்த்தீங்கன்னா ஏவல் வினா. கரெக்ட், ஏவல் வினா தான். அப்ப இங்க எல்லாமே வந்து என்னவா இருக்குங்க? சரியா தான் வந்து இருக்கு. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கொழல் வினா. ஓகேங்களா, எல்லாமே சரியா தான் இருக்கு. இங்க தவறா வந்து எதுவுமே இல்லை. ஆனா நான் உங்களுக்கு கொஸ்டின் போடுறப்போ வந்து நான் அதை மாத்தி கொடுத்துருவேன். இங்க நான் ஆன்சருக்காக சொல்லிட்டேன். விடை எத்தனை வகைப்படும்? ஸோ விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடை வந்து எத்தனை வகைப்படுங்க? எட்டு வகைப்படும். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடைன்னு சொல்லிட்டு விடை வந்து எத்தனை வகைப்படுங்க? எட்டு வகைப்படும். இதுல பொருந்தா ஒன்று எது? சூப்பர். இதுல சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, இது மூணுமே நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இது மூணுமே வெளிப்படை விடைகள். முதல் மூன்றுல வந்து பார்த்தோன்னா இது நேரடியா விடையை சொல்றதுனால வெளிப்படை விடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இருக்கக்கூடிய ஐந்து விடைகள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பு விடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதுல எது தவறா இருக்கு? டி தான் வந்து இதுல தவறா இருக்கு. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. நீ கடைக்கு போவாயா என்பதற்கு போக மாட்டேன். நீ கடைக்கு போவாயான்னா நான் போக மாட்டேன்டா அப்படின்னு சொல்றது வந்து மறைவிடை. என்ன என்ன பண்றாங்க? மறுத்து கூறுறாங்க. கரெக்டு தான். இதை செய்வாயா அப்படின்றதுக்கு நீயே செய், இதை செய்யறான்னு நீயே செய் அப்படின்னா ஏவல் விடை. நான் ஏவி கேட்டா அவனும் ஏவிய விடை சொல்றான், அதனால இது ஏவல் விடை, கரெக்ட் தான். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்பதற்கு வாராமல் இருப்பேனா? வருவாயான்னு கேட்கறத ஒரு கேள்வி, அதுக்கு வாராமல் இருப்பானான்னு மறுபடியும் ஒரு விடையா கேள்வியாலே என்ன பண்றாரு? பதில் சொல்றாரு. அப்ப வினா எதிர் வினாதல் விடை, இதுவும் கரெக்ட் தான். உனக்கு கதை எழுத தெரியுமா என்பதற்கு கட்டுரை எழுத தெரியும். சோ கதை கட்டுரை அப்படின்றது வந்து ஒரு இனமொழியானது. அப்ப இது வந்து இனமொழி விடை அப்படின்னு வந்திருக்கணும். ஆனா இங்க நம்ம உருவது குரல்னு சொல்லிக்கிறோம். உருவது குரல்னா தவறு. உருவதல்னா நீ விளையாடனா எனக்கு கால் வலிக்கும் அப்படின்னு அதுக்கப்புறம் நடக்க போறத சொல்றதுதான் உருவது குரல். அப்ப இங்க டி தவறா இருக்கு. அடுத்து பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? சூப்பர். பொருள்கோள் எத்தனை வகைப்படுங்க? பொருள்கோள் எட்டு வகைப்படும். ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். பொருள்கோள் வந்து எட்டு வகைப்படும். சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல்தலை நறுவி தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே எனும் சீவக சிந்தாமணி அடிகளில் பயின்று வரும் பொருள்கோள் எது? சூப்பர். அது பயின்று வரக்கூடிய பொருட்கள் எதுங்க? ஆற்று நீர் பொருள்கோள். ஏன்னா ஆற்று நீர் போல வந்து ஒரே போக்கில் போய் பதில் சொல்றதுனால என்னதுங்க? ஆற்று நீர் பொருள்கோள்.
அடுத்து மற்றைய நோக்காது அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே எனும் அடிகளில் பயின்று வரும் பொருள்கோள் எது? நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஷார்ட்கட். இந்த புனலே அப்படின்ற வேர்டை ஞாபகம் வச்சுங்க. ஆற்று நீர் பொருள், புனல்னா வந்து நீரை குறிக்கக்கூடியதா இருக்கும். அப்போ ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இது நன்னூல்ல வரக்கூடிய ஒரு அடிகள் தான். நிரல் நிறை பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? ஸோ நிரல் நிறை பொருட்கோள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைப்படும். முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள்னு. ஓகேங்களா? அப்ப ரெண்டு அப்படின்றது அதுக்கான ஆன்சர். ஏ தான் அதுக்கான ஆன்சர். அடுத்து செய்யுளில் எழுவாக செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளையும் அவ்வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்வது டேஷ். அப்ப பாருங்க, நம்ம செய்யுள எழுவாயோ பெயர் சொல்லோ அதை நம்ம என்ன பண்ணுவோம், எழுவாயா அமையக்கூடிய பெயர் சொல்லியோ வினை சொல்லியோ வரிசையா நிறுத்திடுவோம். அதுக்கான பயனிலையும் அந்த வரிசைப்படியே நிறுத்துவோம். அப்படி வரிசைப்படியே எல்லாமே வரதுனால முறை நிரல் நிறை பொருள்கோள். என்னதுங்க? முறை நிரல் நிறை பொருள்கோள். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அன்பு மரணம் உடைத்தாய் நில்வாக்கை பண்பும் பயனும் அது. இதுல எந்த பொருட்கோள் பயின்று வருது? முறை நிரல் பொருள் பொருட்கோள் தான் பயின்று வருது. ஏன்னா அன்பு மரணம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு எழுவாய் சொற்களை வரிசைப்படுத்தணும். அதற்கான பண்பும் பயனும் அப்படின்ற பயனிலைகளையும் அதனோட வரிசையா கொடுக்கறதுனால இது முறை நிரல் நிறை பொருட்கோள் தான் பயின்று வருது. விலங்கோடு மக்கள் அணையர் இளங்கநூல் கற்றோரோடு ஏனையவர் இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய பொருட்கோள் எது? ஸோ இது என்னன்னா விலங்கோடு வந்து பார்த்தீங்கன்னா க கல்லாதவரையும் மக்கள் வந்து கற்றவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிரெதிராக வந்து இது பொருள் கொள்றதுனால எதிர் நிரல் நிறைய பொருட்கோள் தான் வந்து இதுல பயின்று வருது. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஆழத்து மேலே குவளை குளத்துல வாழி நெடிய குரங்கு இதில் பயின்று வரும் பொருட்கோள் எது? ஸோ இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு பொருள் புரியாதுங்க. இது வந்து மயிலைநாதர் உரையில இருக்கக்கூடிய ஒரு வரிகள் தான். இதோட தனியாக கேள்வியை கேட்டுடலாம். ஸோ மயிலைநாதர் உரையில இருக்கக்கூடிய ஒரு வரிகள் தான். இதை நீங்க வந்து என்ன பண்ணணும், இந்த ஒரு ஒரு சென்டென்ஸ் எதுவுமே இன்னொரு இடத்த கொண்டு கூட்டி பொருள் கொள்ளணும். ஆனா அதுனா பொருட்கோள் பயின்று வந்திருக்கு, கொண்டு கூட்டு பொருட்கோள் தான் வந்து இதுல பயின்று வந்திருக்கு. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். மாபாரதம் தமிழ் படுத்தும், என்னதுங்க? மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் எனும் சின்னமனூர் செப்பேடு குறிப்பு உணர்த்தும் செய்தி எது? சோ எந்த செய்தியை உணர்த்துதுங்க? சங்க காலத்துல என்ன இருந்தது? மொழிபெயர்ப்பு இருந்தது அப்படின்ற செய்தியை தான் வந்து என்ன பண்ணுது, உணர்த்துது. அப்ப ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அருந்துணை என்பதை பிரித்தால் எவ்வாறு வரும்? சூப்பர், எப்படி வருங்க? அருமை கூட்டல் துணை அப்படின்னு தான் வரும். அப்ப ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். இங்க நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்டது டேஷ் வினா. அதோ அங்கே நிற்கும் என மற்றொரு கூறுவது டேஷ் விடை. இங்க நகர பேருந்து நிற்குமா அப்படின்னு கேட்கறத அவர் தெரியாம கேட்கிறாரு. அதனால அது என்ன வினா? அறியா வினா. இதோ இங்கே நிற்குன்னு சொல்லிட்டு அவர் சுட்டி காட்டி பதில் சொல்றதுனால அது என்ன விடை? சுட்டு விடை. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என் வரிகளில் குறிப்பிடப்படுவது எது? சூப்பர், இந்த வரியில எது குறிப்பிடுறாங்க? கல்வியை தான் வந்து குறிப்பிடுறாங்க. நீதி வெண்பால வரக்கூடிய ஒரு வரிகள் தான் இந்த கல்வியை தான் வந்து குறிப்பிடுறாரு செய்குதம்பி பாவலர். இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர். சோ இடைக்காடனாரோட பாடலை இகழ்ந்தவர் யாருங்க? மன்னன் தான் வந்து, குலேச பாண்டியன் மன்னன் தான் வந்து இகழ்ந்திருப்பாரு. அன்பு வைத்தவர் யாருன்னா இறைவன் தான் அன்பு வைத்திருப்பாரு. ஆனால் தான் கடம்பவனத்தை விட்டு வட திருவாழ்வாய்க்கு மாறி போயிருப்பாரு.
கழிந்த பெரும் கேள்வியினான் யார்? காதல் மிகை கேண்மையினான் யார்? சோ கழிந்த பெரும் கேள்வியினான், மிகுந்த ஆற்றல், நல்ல சொர்வாற்றல் உற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க? குலேச பாண்டியனை தான் வந்து நினைச்சு போவாரு. யாரு? காதல் மிகு கேண்மையானான், கபிலனோட அந்த நட்பினானான இடைக்காடனார். அப்ப குலேச பாண்டியன் இடைக்காடனார் சீல் இருக்க பாருங்க, சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அமர்ந்தான் அமர் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண் என்ற பகுவத உறுப்பினத்தில் தவறானது எது? அமர்னா பகுதி கரெக்ட் தான். இத்துனா சந்தி அல்லது இந்தானத விகாரம் எதனால எடுத்துக்கலாம். இத்து அப்படின்றது இறந்த கால இடைநிலை, இதுவும் கரெக்ட் தான். ஆண் அப்படின்றது ஆண்பால் வினைமுற்று விகுதி, அப்ப டி தாங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் டி, ஆண்பால் வினைமுற்று விகுதின்னு வந்திருக்கணும். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மகளை அகற்றி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என கல்வியை பாடியவர் யார்? இப்பதான் சொன்னோம், நீதி வெண்பால யார் பாடியிருப்பாரு? செய்கு தம்பி பாவலர் தான் பாடியிருப்பாரு. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர், செய்கு தம்பி பாவலர் பாடியிருப்பாரு. இந்த அறை இருட்டாக இருக்கிறது, மின்விளக்கின் சுடுக்கி எந்த பக்கம் இருக்கிறது? இதோ இருக்கிறதே, சுடுக்கியை போட்டாலும் வெளிச்சம் வரவில்லையே, மின்சாரம் இருக்கிறதா? இதில் அடிகோடிட்ட சொல் குறிப்பது எது? சோ இதோ இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அவர் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. அப்ப அது என்னதுங்க? சுட்டு விடை. ஹெட்போன் என்பதன் தமிழ்ச்சொல் யாது? என்னதுங்க? காதணி கேட்பி. முயற்சி திருவினையாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும். இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய பொருட்கோள் எது? எந்த பொருட்கோளுங்க? ஆற்று நீர் பொருட்கோள் தான் வந்து இதுல வந்து பயின்று வருது. ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என பாடியவர் யார்? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என எந்த நூல்ல வந்து இருக்கு? வெற்றி வேற்கை. வெற்றி வேற்கை அதாவது நறுந்தொகை, நறுந்தொகை தான் வந்து வெற்றி வேற்கைன்னு அழைக்கப்படும். ஓகேங்களா? சோ அதிவீரராம பாண்டியருடைய ஒரு நூல் தான். இப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாடியவர் யார்? சூப்பர், யாருங்க? பாரதியார். பாரதியார் தான் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு பாடியிருப்பாரு. அதே போல நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று ஒரு மணியாரம் படைத்த தமிழ்நாடுன்னு பாடியவர் யாருங்க? பாரதியார் தான். ஓகேங்களா? அப்ப நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம்னு வச்சாலும் பாரதியார் தான். அறைக்குள் யாழிசை யாதென்று சென்று எட்டி பார்த்தேன் பேத்தி நெட்டுற பண்ணினால் நீதி நூல் திரட்டையே என பாடியவர் யார்? சூப்பர், யாருங்க? பாரதிதாசன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பாரதிதாசன் தான் வந்து இந்த பாட்டை பாடியிருப்பாரு. பொருந்தா என எது? லுட் மியூசிக் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா யாழிசை, இது கரெக்ட் தான். சேம்பர் அப்படின்னா அறை, கரெக்ட் தான். டு லுக் அப் அப்படின்னா எட்டி பார்த்தல், இதுவும் கரெக்ட் தான். ரோட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நெட்டூரு அப்படின்னு வரணுங்க. டயாக்டிக் காம்புலேஷன் அப்படின்னா தான் வந்து நீதி நூல் திரட்டுன்னு வரணும். அப்ப இதுதான் வந்து இங்க தவறா இருக்கு. ஓடு என்னும் வேர்ச்சலுடன் தொடர்பற்றது எது? ஸோ ஓடு என்னும் வேர்ச்சலோட தொடர்பற்றதுன்னு பார்க்கலாம், பொறுமையா பார்க்கலாம் பாருங்க. ஓடிய அருணா ஆ விகுதி வருது, அதனால பேரச்ச தொடர், இது கரெக்ட் தான். அடுத்து பாருங்க, ஓடி வந்தால் இது என்னதுங்க? வினையச்ச தொடர், இதுவும் கரெக்ட் தான். அருணா ஓடாதே, இது என்னதுங்க? விழி தொடர். அருணா ஓடாதே அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா விழி தொடர், இதுவும் கரெக்ட் தான். அருணாவிற்காக ஓடினால் அவனு அருணாவிற்காக அப்படின்றதுங்கன்னா வருதுங்க? எழுவாயின்னு வரக்கூடாது, வேற்றுமை தொடர்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? எழுவாய்க்கு வரக்கூடாது, வேற்றுமை தொடர்னு வந்திருக்கணும். இந்த தவறா இருக்கு. தந்து என்பதன் வேர்ச்சொல் யாது? தந்து என்பதன் வேர்ச்சொல் யாது? சோ தந்து அப்படின்றதோட வேர்ச்சொல் என்னதுங்க? தா அப்படின்றது தான் தந்து அப்படின்றதோட வேர்ச்சொல். வா என்னும் வேர்ச்சொல்லின் எழுவாய் தொடர் யாது? வா அப்படின்ற வேர்ச்சொல்லோட எழுவாய் தொடர் யாது? குழந்தை வந்தது. சூப்பர். எதுங்க? குழந்தை வந்தது அப்படின்றத வந்து அதனோட வேர்ச்சொல். அடுத்து பொருந்தா இணை எது? இதுல எது பொருந்தாம இருக்கு பாருங்க. மன்றல். மன்றல் அப்படின்னா என்னதுங்க? திருமணம் அல்லது நெடுந்தெரு. அப்ப இது கரெக்ட் தான். அடிச்சுவடு அப்படின்னா என்னதுங்க? காலடி குறி, இதுவும் கரெக்ட் தான். தூவல். தூவல் அப்படின்னா என்னதுங்க? தூவல் அப்படின்னா நீர், நீர்த்துளிகள்னு வரணும். ஓகேங்களா? மருள் அப்படின்னா தான் வியப்பு மற்றும் மயக்கம். அப்ப சீதா வந்து இங்க தவறா இருக்கு. பார் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் எது? பார் அப்படின்ற வேர்ச்சொல்லோட வினையெச்சம், வினையெச்சம்னா என்ன வரணுங்க? சோ ஊ அல்லது ஈ வரணும். அப்ப இங்க பார்த்து அப்படின்றத இதுக்கான ஆன்சர், பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? எம்பலம் அப்படின்னா வந்து சின்னம், கரெக்ட் தான். தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு, கரெக்ட் தான். இன்டலெக்சுவல் அறிவாளர், இதுவும் கரெக்ட் தான். சிம்போலிசம் அப்படின்னா குறியீட்டியல் வரணும். அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. சிறந்த சிறுகதைகளின் பதிமூன்று எனும் நூலின் ஆசிரியர் யார்? ஸோ யாருங்க? தமிழில் வந்து வள்ளிக்கண்ணன். ஓகேங்களா? அப்போ ஏ தான் இதுக்கான ஆன்சர். சிறந்த சிறுகதை வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன். ஸோ குட்டி இளவரசன் ஸ்ரீராமன் ஞாபகம் வச்சு சொன்ன, அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். ஆசிரியரின் டைரியத்தை அக்கல் வச்சு போறாங்கன்னு சொன்ன, அப்ப அகிலா. அறைக்குள் யாழிசை யாதென்று சென்று எட்டி பார்த்தேன், நெட்டூர பண்ணினால் நீதி நூல் திரட்டியே என்னும் பாரதிதாசன் பாடலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டிருந்தோம். யாருங்க? சோ கவிஞர் தேசினி அப்படின்றவங்க தான் வந்து மொழிபெயர்ச்சிருப்பாங்க. சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம ஐந்தாவது உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணிட்டேன். இதுல ஒரு கொஸ்டின் வந்து நான் ரிப்பீட்டடா ரெண்டு முறை போட்டிருக்கேன். அதனால தான் நைன்டி டூ கொஸ்டின் போகுது. ஸோ அந்த பத்து கொஸ்டின் கட் பண்ணா உங்களுக்கு எயிட்டி டூ கொஸ்டின் தான் வரும். அதை நான் உங்களுக்கு எடிட் பண்ணி இதனோட பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு என்ன பண்றேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்க. ஸோ காதால கேட்கறது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் எதனா ஒர்க் பண்ணிருக்கீங்க இல்லை ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ப்ளே பண்ணிட்டு நீங்கள் ஹெட்செட் போட்டு காதால கேட்டிங்கன்னா கூட நீங்கள் அஞ்சாவது ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ண ஃபீல் வந்துடும். ஏன்னா நம்ம லைன் பை லைன் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கோம். So thank you guys.